சாதாரணமாக இருக்கிற ஒரு பெருமாளுக்கும் இந்த பெருமாளுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்டால் டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே பெருமாள் தான். இதுலனா ஒரு பத்து முகத்தோட
பட் ஆனால் இந்த சிலை குறிப்பிட்டு நூற்றி எட்டு அடி, எதுக்கு அந்த நூற்றி எட்டு அடி?
எல்லாரும் கேட்கறது தான். ஒரு நூற்றி எட்டு அப்படின்னா இங்கே இருக்கிற பெருமாள் பார்த்தேன்னா நீ வந்து கிட்டக வா, ஊர்துவ புருஷன் எப்படின்னா சுவாமியை அண்ணாந்து பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன வேணும்னு தெரியாது, அவர் எல்லாமே கொடுத்துருவார். அதனால் சுவாமி அவ்வளோ ஹைட்டாக இருக்கிறது. ஒரு ஒரு கோயிலுக்கு போனோம், ஒரு ஒரு ஸ்தலத்தில் இருக்குது, ஒரு ஒரு ஊரில் இருக்குது. இங்கே அப்படி கிடையாது. இப்போ இவர் எல்லா முகத்தையும் சார்ந்து இருக்கிறதுனால ஒரு முகத்தை சார்ந்து இருந்தாலே.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்ரீ பாலா உபாசகர் ஸ்ரீராம் குருஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இவர் கூட பேசி பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் பெருமாள் சிலை நூற்றி எட்டு அடிக்கு, அதுவும் சாதாரண சிலை இல்லை, நூற்றி எட்டு அடிக்கு சிங்கிள் ராக்கில் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு இங்கேருந்து எடுத்துன்னு போய் பெங்களூரில் செய்கிறாங்க. அந்த சிலையை பற்றி ஒரு சில தகவல் எங்களோட பகிர்ந்துக்குங்க.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணே. இந்த பெருமாளானப்பட்டவர் சாதாரணமாக இருக்கிற ஒரு பெருமாளுக்கும் இந்த பெருமாளுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்டால் டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே பெருமாள் தான். இதுலனா ஒரு பத்து முகத்தோட பத்து முகத்தோட நம்மளுக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன வேண்டிக்கிறோமோ, ஜாதகத்தில் என்னென்ன வேணுமோ அந்த சார்ந்த ஒரு பெருமாளானப்பட்டவர். இந்த பெருமாள் பரிபூர்ண கிருபையோட அருள் வாழ்க்கிற அங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிருக்கார். சுவாமியோட கிருபையில் நம்மளுக்கு என்ன வேணுமோ அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா இந்த பெருமாளை வழிபடலாம். வழிபடக்கூடிய பெருமாளாக நாத்தார்காடு பக்கத்தில் செய்யாறுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துலேருந்து கல் எடுத்து அந்த பெருமாளை இன்றைக்கி எழுந்துட்டு போயிட்டு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. பெருமாளானப்பட்டவர் நம்மளுக்கு என்ன தேவையோ அதுக்கு வேண்டிய விஷயங்களை நடத்தி கொடுக்கறதுக்காக அவ்வளோ அடி நூற்றி எட்டு அடி நம்மளுக்கு க கிடச்சிருக்கு அப்படின்னா திருப்பதியில் எப்படி ஒரு சக்தியாக இருக்கோ அதே மாதிரி இந்த பெருமாளானப்பட்டவர் ஒரு சக்தியாக இருப்பார்.
இப்போ ஒரு அடி செய்கிறாங்கன்னா ஒரு இரநூறு அடி, முந்நூறு அடி. இப்போ சமீபத்தில் இன்னொரு சிலை கூட செஞ்சாங்க ஐநூறு அடிக்கு. பட் ஆனால் இந்த சிலை குறிப்பிட்டு நூற்றி எட்டு அடி, எதுக்கு அந்த நூற்றி எட்டு அடி?
எல்லாரும் கேட்கறது தான். ஒரு நூற்றி எட்டு அப்படின்னா எட்டும் ஒன்றும் ஒம்பது, அந்த ஒம்பது தான் கணக்கு. நூற்றி எட்டு நாயன்மார்கள் இருக்காங்க, நூற்றி எட்டு சிவனடியார்கள் இருக்காங்க, நூற்றி எட்டு சிவலிங்கம் வைக்கிறாங்க, நூற்றி எட்டு பிள்ளையார் வைக்கிறாங்க. கணக்கே நூற்றி எட்டு தான். அந்த நூற்றி எட்டு ஏதாவது ஒரு கவுண்டிங் வச்சிங்கன்னாலும் ஒன் not eight. ஏன் ஒன் not எயிட்னா லக்கி நைன், அதை கூட்டினா நைன் வரும். அந்த பூஜ்ஜியத்துக்கு நம்ம மதிப்பில்லை நம்ம நினச்சிட்ருக்கோம். அந்த பூஜ்ஜியம்தான் மதிப்பு. நடுவில் இருக்கிற சென்டர் பூஜ்ஜியம் தான் நம்மளுக்கு என்றுமே நம்ம வாழ்க்கையில் சக்தியாக இருக்கும். அந்த பூஜ்ஜியமானப்பட்டது என்ன ஆகும்னா நம்மளுக்கு எல்லா வசதியும் கொடுத்தாலும் கடைசியில நீ பூஜ்ஜியம்டான்னு காமிக்கிறது தான் அந்த பூஜ்ஜியம். நூற்றி எட்டுங்கிறது ஒரு கணக்குங்கிறதோட ஒரு வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் வந்து ஒன் not eight, எதுவும் எடுத்தாலும் ஒன் not eight. ஒரு வண்டி வாங்குகிறோம் அப்படின்னா எயிட் இருந்தால் லக்கியாக இருக்கும், ஒன்று இருந்தால் லக்கியாக இருக்கும், நைன் இருந்தால் லக்கியாக இருக்கும். கூட்டினா என்ன நம்பர் வருதோ அதுக்கு வேண்டிய விஷயங்கள் தான் அந்த நூற்றி எட்டுக்கு வேண்டிய விஷயங்கள். ஒரு குழக்கட்டை அப்போ பண்ணுறோம், ஒரு நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கணும்பாங்க, சூற தேங்காய், நூற்றி எட்டு வடமாலை சாத்தணும்பாங்க. ஆஞ்சநேயருக்காக இருக்கட்டும், பெருமாளுக்காக இருக்கட்டும், யாருக்காக இருக்கட்டும், எல்லாமே நூற்றி எட்டில் ஆரம்பிக்கிறதுனால ஒன் not eight lucky அப்படிங்கிறதோட ஐஸ்வர்யம் நைன், நைனை குறிக்கிறது அதுதான் நூற்றி எட்டு.
இப்போ இந்த சிலை வந்து செய்ய ஆரம்பிச்சது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போ தான் சமீபத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு பெங்களூர்ல வச்சிருக்காங்க. எடுத்துன்னு போன அந்த காலகட்டம் வந்து ரொம்ப நேரம் நாள் ரொம்ப வருடங்கள் போயிருக்கு. இந்த வருடங்கள் எடுத்துன்னு போனது வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சு கஷ்டப்பட்டு தான் அந்த சிலையை போய் எடுத்துன்னு போய் வச்சிருக்காங்க. இப்போ அந்த இடத்துல உட்காந்து இருக்கிறது ஏதாச்சும் சிறப்பு ஒன்று ஏதாச்சும் இருக்குமா அந்த கோவிலுக்குன்னு?
ஆமாம், எப்படின்னா ஒரு மூணு படி சொல்லுவோம். நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா லாபம் நஷ்டம் லாபம் லாபம் நஷ்டம் லாபம் லாபம், அஞ்சு மூணு அதெல்லாம் அப்படி சொல்கிறோமோ. இந்த சுவாமியை செய்யறதுக்கு மட்டும் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. கல்லை அறுக்கணும், ஒரே கல்லை அறுத்து அதை சுவாமி வடிக்கணும். அதில் பத்து முகங்கள் வரணும். பத்து முகங்களில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், நரசிம்மர், ராமர், லக்ஷ்மணர், அப்புறம் வந்து இன்னும் நிறைய சுவாமிகள் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கான். அப்படி இருக்கிறம்போது அந்த சுவாமியோட விஷயம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கணுன்னா அந்த சிப்பியானப்பட்டவர் எவ்வளோ சுற்றியில் அடிச்சிருப்பார். அதை வடிக்கிறதுக்கு, முகம் பளிச்சுன்னு காமிக்கிறதுக்கு, அதெல்லாம் ஒரு ஒரு அடியும் சுவாமியோட வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் இங்கேருந்து போக அவ்வளோ தூண்டு ஒரு சின்ன சிலை வச்சாலே நம்மளுக்கு ஒரு பூஜை பண்ணுறதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கிற போது அவ்வளோ பெரிய சிலை வைக்கிறார் அப்படின்னா அந்த இடத்துல வரப்போகுதுன்னா அது பண்ணுறவரோ பணம் கொடுத்தவரோ அதுக்கு அவங்கெல்லாம் காரணம் இல்லை, சுவாமி காரணம். நான் இங்கே வந்து எழுந்தருள போகிறேன், இந்த இடத்துல நான் உட்கார போகிறேன், இந்த இடத்துல நடக்க போகிறது, இதுக்கு நீ கைங்கரியம் பண்ணு அப்படின்னு அவர் தான் விதிக்கிறார். அதனால் ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அந்த பெரிய விஷயத்த நம்ம மேக்சிமம் உதாசீனப்படுத்தாமல் நம்ம நல்லதே நடத்திட்டு அந்த கோயிலில் போய் தரிசனம் பண்ணுறது நல்லது.
இப்போ சாதாரணமாக பெருமாளை பார்க்கறது ஒரு வேற. இப்போ இந்த இந்த பெருமாள் வந்து நூற்றி எட்டு அடிக்கு அதுவும் பத்து முகம் கொண்ட பெருமாளை வழி வழிபாடுறது எப்படி?
நம்மளுக்கு ஒரு திருப்பதி போகிறோம், திருப்பதி போனால் க்யூவில் நிற்கணும், கூண்டில் அடிப்பாங்க. கிட்டக்க நம்ம என்ன வேண்டின்னு இருக்கோமோ கிட்டக்க போனாலே மறந்து போயிடும். அதுதான் அப்படி தான் இருக்கணும். ஆக்சுவலாக மறந்து போயிடணும். சுவாமிக்கு தெரியும் நான் எதுக்காக திருப்பதி போயிருக்கேன். இங்கே இருக்கிற பெருமாள் பார்த்தேன்னா நீ வந்து கிட்டக்க வா, வரும்போதே நீ என்னை தரிசனம் பண்ணிகிட்டே வரலாம். இப்போ நூற்றி எட்டு அடி அப்படின்னா ஒரு மிக்சிமம் ஒரு இருபத்தாறு அடி, முப்பது அடி, நாற்பது அடி இருக்கிற போது பெருமாள் எல்லாரும் எல்லாரையும் நம்ம எல்லா நம்ம எல்லாரையும் அவர் பார்த்துட்டு இருக்கார். ஒரு கோபுரம் கட்டி ஒரு கலசம் வைக்கிறோன்னா அந்த கலசத்தில் சாநித்தியம் வரணும். இப்போ இந்த மாதிரி நூற்றி எட்டு அடி ஒரு பெருமாளை வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வேண்டிய சாநித்தியத்தை நீ எனக்கு வேண்டிய சாநித்தியத்தை நீ கோவில் கட்டி கொடுக்குற. ஆஜான பகவான் நான் இங்கே நிற்கிறேன், எவ்வளோ வருஷம் நிற்க போகிறேன்னு எனக்கு தெரியாது. அங்கேருந்து எடுத்துன்னு வரவங்க படுத்துட்டு இருப்பேன். படுத்துட்டு இருப்பேன்னா அந்த வண்டியில் சாட்சி தான் எடுத்துட்டு வர, நிற்க வச்சு எடுத்துன்னு வர முடியாது. அதுக்கே நிறைய விஷயங்கள் தடங்கள்லாம் நடந்தது. வண்டி பஞ்சர் ஆச்சு, அப்புறம் வந்து நிறைய ஒயரெல்லாம் எடுக்க வேண்டியதாக போச்சு, மரங்கள் வெட்ட வேண்டியதாக போச்சு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி அதெல்லாம் அவர் வந்து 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 ஒரு இடத்துல மட்டும் கிருஷ்ணகிரியிலையோ எங்கேயோ கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து மாதம் இருந்தார் அவர் ஒரே இடத்துல. ஒரே இடத்துல இருக்கிற போது ஒரு சுவாமியை ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா புதுசாக வாங்கி வைக்கணும்னா கரிகோலம்னு ஒன்று பண்ணணும். கரிகோலம்னா ஊர் ஃபுல்லாக சுற்றி எடுத்துன்னு வர்றது. அவரை கொண்டு வச்சாச்சுன்னா நீங்கள் கிரக கர்ப்ப கிரகத்தெலாம் பார்க்க முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் ஊரை சுற்றி அழகாக இங்கே வந்து உட்காந்துருக்கார். உட்காந்துருக்கிற போது அவர் நம்ம என்னென்ன ஒரு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணி கலசம் வச்சு போகும்போது நம்ம அவரை தேடி போனோம். இப்போ பெருமாள் நம்மளை தேடி வந்திருக்கார், நம்மளை தான் பார்க்குறார், நம்மளை தான் நம்மளை அவர் சேவிக்கிறார். எப்படின்னா ஆஜானமாக நின்றுட்டு ஒரு ஹைட்டான ஒரு ஆறு அடி எட்டு அடி ஒரு ஆளை நீங்கள் பார்க்கணுன்னு எப்படி அண்ணாந்து தான் பார்க்கணும் இல்லை? இப்போ நம்மளை அண்ணாந்து பார்த்தோம்னா ஆகாசத்தை பார்த்த பலன் ஊர்துவ புருஷன். எப்படின்னா சுவாமியை அண்ணாந்து பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன வேணும்னு தெரியாது, அவர் எல்லாமே கொடுத்துருவார். அதனால் சுவாமி அவ்வளோ ஹைட்டாக இருக்கிறது நம்மளுக்கும் நல்லது. பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய ஐஸ்வர்யம், வைப்ரேஷன், ஹாராலாம் சொல்கிறல, அந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு கோயில் கட்டணும்னாலே ஏகப்பட்ட தடங்கள் கட்டுறவங்களுக்கு வரும். இல்லை ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு தூர் சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கும். மேக்ஸிமம் கோயில் கட்டுறாங்களே. இப்போ இந்த நூற்றி எட்டு அடிக்கு அந்த சிலையை வடிவமைக்கும் போது இந்த சிலையை வடிவமைக்க சொன்னவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் ஏற்பட்டிருக்குமா, இல்லை எடுத்துன்னு வர்றது தான் கஷ்டமா இருந்திருக்குமா?
கண்டிப்பாக எடுத்துன்னு வர்றது கஷ்டமாக தான் இருந்திருக்கும். எடுத்துன்னு வரும்போதே பிரச்சனை தானே ஆச்சு இல்லை? அதனால் அவருக்கு கஷ்டங்கள் வரும்னா பணத்தடங்கள் வந்திருக்கலாம். பணம் நிறைய கோடி ரூபா வச்சுட்டு தான் அவர் பண்ணிருக்கார். அவர் சர்வ சாதாரணமாக இருக்கிற இல்லாத ஆள் கிடையாது. என்னதான் பணம் இருந்தாலும் மனசு வரணும். அவர் நிறைய தடங்கள் வந்திருக்கணும், வந்திருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்திருக்கணும். ஒரு ஒரு சின்ன ஒரு கோயில் நம்ம ஒரு கட்டுறோம், நம்மளுமே ஒரு ஸ்ரீ பாலஸ்கந்த பீடம் ட்ரஸ்ட்டில் வச்சு ஒரு பாலாத்திருபுர சுந்தரி கோயில் கட்டின்னு இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ரெண்டரை வருஷமாக நம்மளால் அது மூவ் பண்ண முடியல. என்ன தான் ஸ்பான்சர்ஸ் இருந்தாலும் அந்த ஸ்பான்சர்ஸை கொண்டு வந்து இறக்கி நம்ம கோயில் கட்டணும் அப்படின்னா நிறைய தடங்களை ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். மெயினாக பொறுமை இருக்கணும். பொறுமை இருந்துருத்து அப்படின்னா திறமை இருக்கணும். திறமை இருந்துருத்து அப்படின்னா மனோபலம் இருக்கணும். மனோபலம் இருக்கணும்னா தைரியம் இருக்கணும், கான்ஃபிடென்ட் இருக்கணும். என்ன தான் பணம் இருக்குது, மனோதைரியம் இருக்குது, விஜயம் இருக்குது, தைரியம் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு தைரியத்தை கொடுத்து சுவாமி அவ்வளோ தூரம் அந்த நூற்றி எட்டு சுவா நூற்றி எட்டு அடி சுவாமியே, அதுவும் ஒரு பத்து முகமாக ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு ஜோசியர்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு இந்த ஜா இந்த கட்டங்கள் இப்படி இருக்குது, இந்த கோவிலில் போய் தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஒருத்தர் ஆஞ்சநேயர் போக சொல்லுவார், ஒருத்தர் நரசிம்மன் அவர் வழி பண்ண சொல்லுவார், இல்லை ராமர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாக போகும் அப்படிம்பாங்க. ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா ஏதாவது ஒரு பெருமாள் சார்ந்த வைணவத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை சார்ந்து இருக்கிற கோயிலுக்கு அத்தி வரதராக இருக்கலாம், வர வரதராஜ பெருமாளாக இருக்கலாம். அவளெல்லாம் போயிட்டு போய் தரிசனம் பண்ணணும்னா ஒரு ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு ஒரு ஸ்தலத்தில் இருக்குது, ஒரு ஒரு ஊரில் இருக்குது. இங்கே அப்படி கிடையாது, இங்கே ஒரே கோயில். நீங்கள் ஆக்சுவலாக நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணாலே எல்லா சுவாமியும் தரிசனம் பண்ணவங்க தான். நரசிம்மர், வராகமூர்த்தி அண்டு ஆஞ்சநேயர் எல்லாரையும் வணங்கின ஒரு பலன் தான். இப்போ இவர் எல்லா முகத்தையும் சார்ந்து இருக்கிறதுனால ஒரு முகத்தை சார்ந்து இருந்தாலே நம்மளுக்கு ஒரு ஒரு பிரச்சனைகள் தீரும். நம்மள அறியாமே அந்த பெருமாளை பார்க்குற போது கண்ணில் தண்ணி வரும். அப்படிலாம் இருக்கிற ஒரு சுவாமியை பெருமாள் அப்படின்னா பாதுகை தான் பிரதானம். சிதஸ்லாம் வந்து நிறைய பேர் நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்குன்னா, நீங்கள் ஒரு பெருமாள் கோயிலுக்கே போட்டேன்னா முதல்ல பாதுகைக்கு தான் பூஜை, பாதத்துக்கு தான் முதல்ல. ஒரு திருப்பதி போனாலே சுவாமியை பாதத்தை பார்க்கணும், அஸ்தம் கை பார்க்கணும், மார்பகத்தை பார்க்கணும். ஏன்னா மார்பகத்தில் ரெண்டு ரெண்டு மகாலட்சுமி இருப்பாள். அவர் கழுத்தில் தாயாரை மார்பகத்தில் வச்சுட்டு இருப்பார், அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் கண்டி கழுத்தை பார்க்கணும், அதுக்கப்புறமா தான் முகத்தை பார்க்கறதுக்குரிய கெப்பாசிட்டி. அதனால் இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு போகும்போது முதல்ல போய் உள்ளே நுழையும் போது அவரோட பாதம் தான் தெரியும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் மேலே அண்ணாந்து பார்க்க முடியும் இல்லையா? அந்த பெருமாளை வழிபடும் போது சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகி நல்ல ஐஸ்வர்யம் கிடைக்குங்கிறத அவர் உணர்ந்திருக்கார், சுவாமி கொடுத்துருக்கார், அங்கே வச்சுருக்கார். அந்த தைரியம், மனோதைரியம், அந்த விஜயம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தானே வச்சுருக்கார். ஒரு கோயில் கட்டணும்னா அவ்வளோ சீக்கிரத்தில் கட்ட முடியாதுங்கிறதோட நீங்கள் கேட்குற கேள்வி அது கரெக்ட். ஏன்னா கட்ட முடியாது, தடங்கள் நிறைய வந்தாலும் அதை மீறியும் பண்ண வைக்கிறது நம்ம இல்லை, சுவாமி தான். சுவாமி பண்ண வச்சுருக்காங்கிற போது அங்கே போனால் நிறைய விஷயங்கள் நடக்கலாம், நிறைய விஷயம் நடக்கும்.
இப்போ இப்போ இந்த பெருமாளை பற்றியும் இந்த நூற்றி எட்டு அடி உள்ள பெருமாள் சிலையை பற்றியும் ரொம்ப அருமையாக எங்ககிட்ட சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்.